சக்தி ஓ மாதி பரா சக்தி இனன்பு குழந்தையே வாழ்க்கை என்பதில் மிகு தூர பயணம் அந்த பயணம் என்பது சில இடங்களில் வலிமிக்கதாய்தான் இருக்கும் நிச்சயம் அது உன்னை பலவீனமாகிவிடும் என்று நம்பாதே உன்னை பக்குவப்படுத்தே சில விஷயங்கள் உனக்கு புரிய வைக்கத்தான் அந்த நிகழ்வுகள் வருகின்றது உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும் உன்னே உன் குடும்பத்தையும் நான் பாதுகாக்கிறேன் புதிய நேரம் புதிய நாள் என உன் வாழ்வில் மிக சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்க போகின்றது நீ நன்றாக இருப்பாய் நல்ல காலம் பலமான வாழ்வு உனக்கு உண்டு பிறருக்கு உதவும் வாய்ப்பு மிக உனக்கு கிடைத்தால் அது கண்ணியத்தோடு செய் தைரியமாக எடு அதுக்கு நான் உனக்கு கவலாக இருப்பேன் பொறுமையையும் பக்தியையும் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது நடக்குமா நடக்காதா என கேள்வி நீண்டே யோசித்தல் தேவையில்லை தருணத்தில் உன் மேல் கொடுப்பேன் உன் வாழ்க்கையில் இனி நீ நன்றாக இருப்பாய் தினமும் நீ என்னை அம்மா என்று நினைக்கும் தருணங்களை ஓம் சக்தி என்று சொல்லி வா என் நினைத்தது நடக்கும் உன் நிலைமையை சிறப்பானதாக நான் மாற்றுவேன் உனக்கு ஒவ்வொரு நொடியும் ஆன்மிதவி செய்வேன் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல் அதிசயம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது என்னை நம்பு மகிழ்ச்சியுடன் நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை நீ அனுபவிக்கப் போகின்றாய் தயாராக இரு குழந்தையே என்றுமே நம் பந்தம் தொடரும் பாரத்தை வைத்து சுமக்காதே அதை என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டு நீ உன் வேலையை செய் உன் அன்பின் ஆழத்தையும் விசுவாசத்தையும் நான் அறிவேன் அனைத்திற்கும் ஒரு முடிவு உண்டு நினைத்து மலம் தள்ளாதே மிகவும் நன்றாக வாழ்வாய் உன்னை பல நாளாக ஆட்டி படைத்த விஷயத்திற்கு முடிவு கிடைத்து விட்டது அமைதியாக காத்திரு நல்ல எதிர்காலம் உனக்காக காத்திருக்கின்றது எது நடந்தாலும் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே நம்பிக்கையோடு இரு வாழ வேண்டுமே என்று நினைக்காமல் வாழ வேண்டும் என்று முடிவு செய் உனக்காக நல்லது நடக்கப் போகின்றது இனிய எதற்கும் கலங்க வேண்டாம் உன்னை தேடி உன் அன்னை நான் வந்து விட்டேன் இனி எல்லாம் சுபமே உன் வாழ்க்கையில் நீ கேட்டது அனைத்தும் போகின்றேன் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்று ஜெயமாக வாழ்வாய் என் அன்பு ஆசிர்வாதமும் பெற்று என் செல்ல பிள்ளை நீ சகல சௌபாகியங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய் இனி எதற்கும் கலங்காதே நல்லதே நடக்கும் ओम शक्ति ओम आदिपरा शक्ति